மூத்த தமிழ் நடிகர் rajesh இன்னைக்கு காலையில, அதாவது மே 29 அன்னைக்கு கடுமையான சுவாச கோளாறால பாதிக்கப்பட்டு காலமானாரு. அவருக்கு வயது 75. rajesh அவர்களுக்கு வீட்ல திடீர்னு சுவாச பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அதன் பிறகு அவரோட குடும்பத்தினர் அவரை ராமச்சந்திரா மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்காங்க. மருத்துவமனைக்கு போற வழியிலேயே அவர் துரதிருஷ்டவசமா உயிரிழந்துட்டாரு. அவரோட மறைவு செய்தி தமிழ் திரையுலகினர் மற்றும் ரசிகர்கள் மத்தியில அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தி இருக்கு.
என்னுடைய திரையுலக அனுபவங்கள் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன்.
டிசம்பர் 20, 1949 அன்னைக்கு தமிழ்நாட்டின் மன்னார்குடியில பிறந்த rajesh வில்லியம்ஸ் 1974ஆம் ஆண்டு புகழ்பெற்ற இயக்குனர் கே. பாலச்சந்தர் இயக்கிய விமர்சன ரீதியா பாராட்டப்பட்ட அவள் ஒரு தொடர்கதை படத்துல ஒரு சிறிய வேடத்துல அறிமுகமானாரு. பல ஆண்டுகளா அவர் அங்கீகாரத்தையும் புகழையும் பெற்றிருந்தாரு. 1979ஆம் ஆண்டு வெளியான கன்னி பருவத்திலே திரைப்படத்துல தன்னோட முதல் முன்னணி வேடத்தை பெற்றிருந்தாரு. அவருடைய திரையுலக வாழ்க்கை பல சதாப்தங்களா நீடிச்சது. அந்த காலகட்டத்துல அவர் அந்த 7 நாட்கள், சத்யா, மகாநதி, விருமாண்டி போன்ற பல மறக்க முடியாத படங்கள்ல குறிப்பிடத்தக்க நடிப்பை வழங்கியிருக்காரு. கமலஹாசன் மற்றும் விஜய் போன்ற பிரபலங்கள் கூட கூட திரைய பகிர்ந்துட்டு இருக்காரு. பெரும்பாலும் கதாபாத்திரம் மற்றும் தந்தை வழி வேடங்கள்ல நடிச்சு பார்வையாளர்கள் கிட்ட ஈர்க்கப்பட்டவர் தான் நடிகர் rajesh.
சிகரெட்டை குடிச்சு என்ன கேவலப்படுத்த பாக்குறியா? ஏய்.
சினிமா பயணத்தை தாண்டி rajesh அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததா தான் இருந்தது. அவர் 1983ல ஜோன் சில்வியாவை மணந்தாரு. இவங்களுக்கு திவ்யா மற்றும் தீபக்னு 2 குழந்தைகள் இருக்காங்க. துரதிருஷ்டவசமா அவரோட மனைவி 2012ல உடல்நலக்குறைவால காலமானாங்க.
அந்த 7 நாட்கள் வரும்போதே நான் 2 ஹீரோவில் ஒரு ஹீரோ ஆகிட்டேன். அப்புறம் அச்சமில்லை அச்சமில்லை வரும்போது பாலச்சந்தர் சார் தான் என்னை வந்து ஓரளவுக்கு நல்ல வகையில்
நடிகர் rajesh நடிப்புல மட்டும் இல்லாம ரியல் எஸ்டேட் துறையிலையும் ஆர்வம் கொண்டிருந்தாரு. மேலும் சமீபத்திய ஆண்டுகள்ல ஒரு யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணி அதையும் சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு வந்திருந்தாரு. சுவாரஸ்யமா வாழ்க்கையோட பிற்பகுதியில அவர் ஜோதிடத்துல மிகுந்த ஆர்வத்தை வளர்த்து கொண்டவரா இருந்தாரு. நடிகர் rajesh 100க்கும் மேற்பட்ட தமிழ் படங்கள்ல நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு சில தெலுங்கு மற்றும் மலையாள படங்கள்லயும் நடிச்சு 2001ல இருந்து 2016 வரையும் பல தமிழ் படங்களுக்கு டப்பிங்கும் பேசியிருக்காரு.
ரியல் எஸ்டேட்டில் நீங்கள் போ, நல்லா உங்கள் நேமுக்கு நல்லா ஓடுன்னு சொன்னது ஜேபிஆர் சார், நம்ம சத்யபாமா சேர்மன். அவர் சொன்னார். அவர் சொன்னோன்னே நானும் தெரியாமல் இறங்கிட்டு நான் என்ன பண்ணேன், ஒரு பிபிடி மேகநாதன் ஒரு நண்பர், ஒரு நல்ல ரியல் எஸ்டேட் பண்ணியிருந்தார். அவர்கிட்ட போய் உட்காந்து ஒரு அரை நாள் ரியல் எஸ்டேட்னா என்ன அப்படின்னு சொல்லி டேப் பண்ணிட்டேன். ஆடியோவில் ஃபுல்லாக அவரை உட்கார வச்சு A to Z அப்படியே எப்படி பண்ணுறது எல்லாத்தையும் கேட்டு.
வெள்ளித்திரை மட்டும் இல்லாம சின்னத்திரை சீரியல்களான அலைகள், ரோஜா, பூவே உனக்காக, கனா காணும் காலங்கள் ஆகிய சீரியல்கள்ல நடிச்சு மக்கள் மத்தியில நடிப்புக்காக பெரும் வரவேற்பை பெற்றிருந்தாரு. இதை தொடர்ந்து நடிகர் Rajinikanth தன்னுடைய அதிகாரப்பூர்வமான எக்ஸ் பக்கத்துல, என்னுடைய நெருங்கிய நண்பர் நடிகர் rajesh உடைய அகால மரணம் செய்தி என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. எனக்கு மிகுந்த மனவேதனையையும் ஏற்படுத்தியிருக்கு. அவர் ஒரு அற்புதமான மனிதர். அவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். அவருடைய குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள்னு பதிவிட்டிருக்காரு.
நடிகர் rajesh அவர்களுடைய உடல் சென்னை ராமாபுரத்துல இருக்க அவருடைய இல்லத்துக்கு கொண்டு செல்லப்படுது. அவருடைய மகள் அமெரிக்காவிலிருந்து திரும்பியதும் அவருடைய இறுதி சடங்குகள் நடைபெறும்னு எதிர்பார்க்கப்படுது.